வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்ப்பது வார ராசி பலன் 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் என்ன சொல்ல போகிறோம்னா கடன். ஸோ கடனுங்கிறது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பல விஷயத்தில் வந்து வாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை எப்படி அடைக்கிறது, இது எதனால் வருதுங்கிற ஒரு விஷயங்களை கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பரிகாரம்னு சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 11ல் இருக்கார். அது புதனுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய வருமானங்கள், ஸோ நிறைய வருமானங்கள், மறைமுகமான வருமானம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கலைஞர்கள்லாம் வந்து பெரிய வருமானம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2. ஸோ 2ங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயம், நல்ல வருமானம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நிறைய வருமானத்துக்கான வழிகள் தெரியும். ஸோ இதுவரை வந்து கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தாங்கன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து வருமானத்துக்கான வழிகள் வரதான் ரொம்ப பக்காவாக தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மூணாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வருமானம் மற்ற பிளானிங்காக வந்து கொஞ்சம் ட்ராவல், கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது வீடு சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ மாடியில் ஏதாவது வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஏற்படுத்துங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்புங்க. ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது குழந்தைகள் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து மனசில் போட்டு வளர்த்துப்பீங்க. ஐயோ இந்த குழந்தை எப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுங்கிற மாதிரி சின்ன சின்ன புலம்பல்கள் இருக்கும். சமயத்தில் வந்து வழி தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, ஒரு பிளாங்காக இருக்குது, இந்த புள்ள இந்த மார்க் எடுத்துனா இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேங்கிற மாதிரி ஒரு பிளாங்கான ஒரு சுச்சுவேஷனே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து அஸ்தங்கமானனால அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி, ஆறுங்கிறது வந்து வேலை விஷயங்களை சொல்லுங்கள். ஸோ வேலை சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்களை சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும், நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களது ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி. ஸோ 8ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக பேசிடுவோம், ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருவோம். குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ நிறைய அலைச்சல்கள், என்னடா அது இவ்வளோ ரொம்ப அலைச்சலாகவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய ஏழாம் அதிபதி ஆனால் சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்களை ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களாம் நல்ல வருமானங்கள், வெளியில் செட்டில் ஆனாலும் பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு பெரிய சீட்டு, ஒரு ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தால் ஒரு பெரிய காலேஜுக்கு நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக மேற்படிப்புக்கான ஒரு வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. அதில் 10ஆம் அதிபதி உங்களுக்கு 11ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வருமானங்களும், வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரிய வருமானங்கள் இருக்கான ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள், நல்ல புதுசு புதுசாக ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள், பெரிய ஒரு பணம் வந்து உண்டாக்கணும், பெரிய லெவலில் வந்து சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. பட் என்னென்னா தேவையில்லாத ஒரு கலகங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பண்ணிடணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இந்த ரிஷப ராசிகள் இந்த வாரத்தில் வந்து மேஜரான விஷயங்கள்னால் யார் என்ன கேட்டாலும் செய்தாலும் அதை அப்படியே எடுத்துக்காதீங்க, யோசிங்க. அதுதான் மேஜரான டிப்பு. ஸோ யோசித்து முடிவு எடுக்க தான் ரொம்ப. ஏன்னா கலகங்களும் வழியில் யாரை சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மூளையை குழப்பிட்டு நைட்லாம் தூங்க இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு இருக்காதீங்க. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் நமக்கு மனக்காயங்களை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸஸை உட்காந்து யோசிங்க, சிறப்பான பதில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வருது, குருவும் கேதுவும் ஒன்றா வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டை தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போய் ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள், ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே, ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 3 ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது. சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். 100% சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். சார், உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.